வணக்கம், welcome to my channel. நம்ம சேனலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா சைவ கோலா உருண்டை. சைவ கோலா உருண்டை ரொம்ப சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப எம்மியாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இதே சாதத்துக்கு தொட்டு சாப்பிடவும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதம், சாம்பார் சாதம், காரக்குழம்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இது சாப்பிட்லாம். இது கை மீன் சாப்பிடாதவங்க இதை சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கு. இது சைவ கோலா உருண்டை சாப்பிட்றதுக்கு அவ்வளவு சுவையாக இருக்கும், அம்புட்டு ருசியாக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிச்சுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், சைடிஷாகவும் சாப்பிட்லாம். இதே மாதிரி செய்து பார்த்து சாப்பிட்டுட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல். வாங்க இந்த சைவ கோலா உருண்டை எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்கள், ஒரு பவுல் வச்சுருக்கேன். அதில் இந்த இதை சேர்த்துப்போம். இது நூறு கிராம் நூறு கிராம் வச்சு இதை சேர்த்துருக்கேன். இதில் சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சு தண்ணி சேர்த்துக்குவோம். பாருங்கள், நல்லா கொதிக்க வச்சுருக்கேன். சூப்பராக கொ மலை மலை மலைன்னு கொதிக்குது. அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இப்போ சேர்த்தாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடிக்கிடுவோம். இது ஒரு பத்து நிமிஷம் அப்படி இருக்கட்டும், பார்க்கலாம். பாருங்கள், இது நல்லா ஊறிடுச்சு. இதை வந்து நல்லா மூணு நாலு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டு வச்சுருக்கேன். இதை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சுக்குவோம். நான் மூணு நாலு தண்ணி ஊற்றி நல்லா அலசிட்டேன். இப்போ இதை புழிஞ்சு நல்லா சுத்தமாக புழிஞ்சிட்டு தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு எடுத்துக்குவோம். இப்போ எல்லாமே புழிஞ்சிட்டு அதே மாதிரி எல்லாத்தையுமே புழிஞ்சிட்டு எடுத்துக்கிடுவோம். இப்போ எல்லாம் புழிஞ்சாச்சு. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். அதில் பாருங்கள், பொட்டுக்கடலை ஒரு மூணு ஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அது எல்லாமே மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதில் பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். அதோட பாருங்கள், ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு, ஆறு ஏழு பல் பூண்டு, ஒரு இஞ்சிக்கு துண்டு இஞ்சி, தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய், இது எல்லாமே சேர்த்து வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இப்போ இதையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மசாலா எல்லாமே நல்லா அரைச்சாச்சு. இதை ஒரு பவுலில் சேர்த்துருக்கேன். அவ்வளோ வாசமாக இருக்குது. இப்போ இதே சோயா, இப்போ இதை பாருங்கள், இதை மிக்சியில் சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம அரைச்சிட்டு பார்க்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம். இப்போ அரைச்சாச்சு. இப்போ இதையும் இந்த பவுல்லையே சேர்த்துக்கலாம். பாருங்கள், சேர்த்தாச்சு. மிக்சியோடையும் வளைச்சி விட்டு சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ வளைச்சி விட்டு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நான் பெரிய வெங்காயம் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம உரப்புக்கு மிளகாயெல்லாம் ஏற்கனவே சேர்த்துருக்கோம். இப்போ இந்த மசாலா எல்லாம் அதில் எல்லாம் போட்டாகிற மாதிரி நல்லா எல்லாத்தையும் பிணைஞ்சு எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா பிணைஞ்சாச்சு. இதில் மல்லித்தழை மட்டும் சேர்த்துக்கிடலாம். அப்புறம் பிணைஞ்சு எல்லாம் எடுத்துகிட்டு இப்போ பாருங்கள், உருட்டுறதுக்கு நல்லா வரும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக உருட்டுறதுக்கு வருதுண்டு. இப்போ இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இதில் வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துக்கிறலாம். இப்போ மல்லித்தழையை சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கிடுவோம். இப்போ நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ ஒரு செட்டில் எண்ணெய் ஊற்றி காய வச்சுருக்கேன். எண்ணெய் காஞ்சிக்கிட்டுருக்கு. இப்போ இதில் சின்ன சின்ன ஃபால்ஸாக உருட்டி இப்போ சேர்த்துக்குவோம். இப்போ எண்ணெய் காயுது பாருங்கள். இப்போ பாருங்கள், சேர்த்துக்குவோம். சின்ன சின்ன ஃபால்ஸாக சேர்த்துக்கலாம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படியே உருட்டி உருட்டி போட்டோம்னா வடை மாதிரி கூட போட்டுக்கலாம், அது உங்கள் இஷ்டம். இன்னும் சிம்லேயே வச்சு கொஞ்சம் நேரம் வேக விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வெந்துக்கிட்டு இருக்குது. ஒவ்வொரு உருண்டைகளும் நம்ம லைட்டாக பைய திருப்பி விட்டுக்கலாம். அப்படி ஒவ்வொன்றா திருப்பி விட்டுக்கலாம். இது மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டு பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அதை நம்ம ஒவ்வொன்றா எடுத்துக்கிறலாம். நல்லா வெந்திருக்கு பாருங்கள், ரொம்ப சூப்பராக வெந்திருக்கு. இப்போ பாருங்கள், வெந்திருக்கு பாருங்கள். வெந்ததெல்லாம் எடுத்துக்கிடுவோம். இது வெந்துருச்சு. இது எல்லாமே ஒவ்வொன்றா வெந்துடும். ஒவ்வொன்றா எடுத்துக்கிடுவோம்.
எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சூப்பராக இது. இது மீன் மேக்கர் கோலா. இது வந்து சைவ கோலா உருண்டைன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும், ஜம்முன்னு இருக்கும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. சைவ கோலா உருண்டை இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிடா கறி மட்டன் மட்டன் மீன் எல்லாம் சாப்பிடாதவங்க கூட இதெல்லாம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு அம்புட்டு சுவையாக இருக்கும். சாப்பாடு ரச சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சுவையாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.